இயக்குனர் ராஜேஸ்வர் காளிசாமி இயக்கத்தில் சினிமாக்காரன் புரொடக்ஷன்ஸ் தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் குடும்பஸ்தன். இந்த படத்துல மணிகண்டன், சான்வி மற்றும் பலர் நடித்திருக்காங்க. குடும்பஸ்தன் திரைப்படத்தினுடைய ட்ரெய்லர் லான்ச் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
அடுத்து எங்களுடைய டீம் மெம்பர்ஸான எங்களுடைய சினிமாட்டோகிராஃபர் சுஜித் அவர்கள், கண்ணன் பாலு, இவங்களை பற்றி நான் தனியாக பெருமையாக பேசுகிறதுங்கிறது அது என்னை பற்றி நானே பேசிக்கிற மாதிரி. ஆனால் அவங்களுடைய முழுமையான உழைப்பை அவங்க இந்த படத்துக்கு கொடுத்துருக்காங்க. மீரா, தென் எங்களுடைய டிசைனில் ஒர்க் பண்ண கவின், எனக்கு ரைட்டிங்கில் அசோசியேட்டாக ஒர்க் பண்ண கிருஷ்ணகாந்த், இவங்களை பற்றி நான் புகழ்ந்து பேசுகிறதுங்கிறது என்னை பற்றி நானே சொல்கிற மாதிரி. ஆனால் ஒரு விஷயம் என்னென்னா, ஒரு ஒரு அவங்களோட ஃபுல்லஸ்ட் ஒர்க் அவங்க இந்த படத்துக்காக கொடுத்துருக்காங்க, அவங்க டெடிகேட் பண்ணியிருக்காங்க. பல பர்சனல் லைஃப்பில் இருந்த ரொம்ப சிக்கலான சுச்சுவேஷன்ஸில் கூட அதெல்லாம் கூட அவங்க அட்டன் பண்ணாமல் இந்த படத்துக்காக வந்து ஒர்க் பண்ணாங்க. அவங்களுக்கு நான் இந்த நேரத்தில் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். மோரோவர், இந்த படம் ஒரு நான் பேசுகிறது ரொம்ப சீரியஸான டோனில் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஆனால் படம் அப்படி இருக்காது. நீங்கள் எல்லாருமே ரொம்ப செலிப்ரேட் பண்ணி என்ஜாய் பண்ணி பார்க்குற வகையில் தான் இந்த படத்தை எடுத்திருக்கோம். ஏன் அப்படின்னா, வாழ்க்கை அப்படிங்கிறது எல்லா துன்பங்களுக்கும் நடுவில் நம்ம தேடிக்கிட்டே இருக்கிற சந்தோஷத்தினால தான் அந்த லைஃப் மீனிங்ஃபுல்லாகுது. அந்த சந்தோஷத்தை இந்த படத்தில் ஒரு டிப்பர் லாரியில் கவுத்துற மாதிரி சந்தோஷத்தை கவுத்தி இருக்கிறோம். நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணணும்னு சொல்லி நான் உங்களை கேட்டுக்கிறேன். எங்களுடைய ப்ரொடியூசர் பற்றி நான் சொல்லணும், வினோத் சார் பற்றி. வினோத் சார் என்னுடைய சகோதரர் போல். நான், இயக்குனர் ராஜேஷ், எங்களுடைய தயாரிப்பாளர் வினோத் அவர்கள் எல்லாருமே ஒரு அறையிலிருந்து கிளம்பி வந்தவங்க. இந்த படத்தினுடைய அப்போது அவர் ஒரு எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசராக அந்த வேலை செஞ்சிட்டு இருந்த தருணத்தில் என்கிட்ட ஏதாவது கதை இருக்காயா அப்படின்னு சொல்லி கேட்டார். ஒரு குடும்ப கதை இருக்குன்னு நான் சொன்னோன்னே வேணாம் அப்படின்ட்டார். ஆனால் அதை மனசுக்குள்ளே வன்மமாக வச்சு 7 வருஷம் கழித்து அதே கதையை குடும்பஸ்தன்கிற பேரில் அவரையே தயாரிக்க வச்சு இன்றைக்கி அந்த படம் ஒரு மிகச்சிறப்பாக வந்திருக்கு. வினோத் சார், இந்த படம் வர்றதுக்கு அன்றைக்கி நீங்கள் வேணான்னு சொன்னது ஒரு முக்கியமான காரணம். அதனால் பனிஷ்மெண்ட்டாக அவருடைய காசுலேயே இந்த படத்தை எடுத்திருக்கோம். ஆமாம், அவர் வாழ்க்கையிலிருந்தும் சில பொழுதுகளை களவாடி இந்த படத்தில் அவர் வாழ்க்கையே படம் எடுத்து அவர் காசுலேயே எடுத்து அவருக்கே போட்டு காமிக்கிறோம். ஆமாம், அதுக்காக அவர்கிட்ட சம்பளமும் வாங்கியிருக்கோம். இதோட ஒரு நல்ல ப்ரொடியூசர் கிடைப்பாருன்னு எனக்கு தோணலை. ரொம்ப நன்றி சார். ரொம்ப ஒரு முதல் படத்துக்கு ஒரு ரைட்டராக ஒரு டைரக்டராக எங்களுக்கு இவ்வளோ பெரிய சப்போர்ட் கிடைக்கும்னு நாங்கள் எதிர்பார்க்கல. ஒரு மேசிவ் கேம்பெயின் அவர் வந்து நடத்தியிருக்காரு கடந்த 2-3 நாட்களில். We are so overwhelmed by his support as a producer. Thank you very much sir. அடுத்தது எங்களுக்கு ஒரு பெரிய மாரல் சப்போர்ட்டாக இருக்கக்கூடிய தேசிங் பெரியசாமி சார், அவருக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றி. இயக்குனர் ப. ரஞ்சித் அவர்கள், அவருக்கு நான் இந்த தருணத்தில் என்னுடைய நன்றிகளை தெரிவிச்சுக்கணும்னு நினைக்கிறேன். இன்னும் இண்டஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய பல டைரக்டர்ஸ், மடோன் அஸ்வின் அவர்கள், நம்ம அயலி திரைப்படத்தின் இயக்குனர் அருண் அவர்கள், இப்படி நிறைய டைரக்டர்ஸ் பேக் எண்டில் எங்களுக்கு ரொம்ப மாரல் சப்போர்ட்டாக இருந்து எங்களை உற்சாகப்படுத்தியிருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே நான் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். கிட்டத்தட்ட எல்லாம் குறிப்பிட்டிருக்கேன்னு நினைக்கிறேன். யாரையாவது விடுபட்டிருந்தால் மன்னிக்கணும். நாங்கள் ஒரு யூடியூபராக இருந்து பல பரிசோதனை முயற்சிகள் நாங்கள் அதில் செஞ்சப்போ ஒரு கோயம்புத்தூர்லேருந்து இதை செய்கிறாங்க அப்படிங்கிறது இல்லாமல் அந்த கண்டென்ட்னுடைய ஒரு நேர்மைக்காக அதில் ஏதோ ஒரு ஊரில் இருக்கிற பசங்க அதுக்காக ஒரு டெடிக்கேட்டடாக வித்தியாசமாக சில விஷயங்கள் செய்கிறாங்க அப்படிங்கிற வகையில் அதை தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய அனைத்து பத்திரிகையாளர்களும் ஊடகத்தை சேர்ந்தவங்களும் ரொம்ப பெரிய அளவில் ஆதரிச்சிருக்காங்க. நக்கலைட்ஸ் தொடங்கிய முதல் வருஷத்துலேயே பத்திரிகை நண்பர்களினுடைய ஆதரவையும் பாராட்டையும் அவங்களுடைய சரியான நேரத்தில் சரியான விமர்சனங்களும் எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய சப்போர்ட்டாக அமைஞ்சிருந்திருக்குது. அதற்கடுத்து அதிலிருந்து அடுத்த கட்டமாக நாங்கள் அம்முச்சிங்கிற வெப்சீரிஸை நாங்கள் ஆஹாக்காக பண்ணியிருந்தோம். அம்முச்சி வெப்சீரிஸ்க்கான ப்ரெஸ் ஷோ இங்கே தான் நடந்தது. ஒரு 3 ஆண்டுகள் இருக்குமா ராஜேஷ்? 3 வருஷம் இருக்கும். அப்போவும் இதே போல் அரங்கு நிறைந்த காட்சி தான் அது. எல்லா பத்திரிகை நண்பர்களும் வந்திருந்து அந்த அம்முச்சி வெப்சீரிஸை பார்த்து பெரிய அளவில் பாராட்டி எழுதியிருந்தாங்க. அதை நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா நாங்கள் ரொம்ப புதுசு, சென்னைக்கு புதுசு, எங்களுடைய ஒர்க்கு இங்கே வந்து ரொம்ப புதுசு. ஆனால் அந்த ஒர்க்கில் இருந்த ஒரு நேர்மையான ஒரு அப்ரோச்சுக்காக பத்திரிகை நண்பர்கள் அனைவருமே அதை ரொம்ப பெரிய அளவில் அதை பாராட்டி அதுக்கு ஒரு பெரிய ரெக்கக்னிஷன் கிடைக்கிறதுக்கு நீங்கள் உதவுனீங்க. அந்த வகையில் குடும்பஸ்தன்கிற இந்த திரைப்படத்தை நீங்கள் எல்லாருமே ஆதரித்து இதற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு உங்களுடைய சப்போர்ட், தென் இந்த படத்தை பார்த்துட்டு உங்களுடைய நல்ல விமர்சனங்களை கொடுப்பீங்கன்னு சொல்லி நான் மனப்பூர்வமாக நம்புகிறேன். உங்களுடைய அன்பு ஆதரவும் எப்போவுமே தேவைன்னு நான் நினைக்கிறேன். தமிழக மக்களுக்கு ஒரு நல்ல படம் வரணும் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாருமே விரும்புகிறோம். அப்படியான விருப்பத்தை நிறைவேற்றுற மாதிரியான ஒரு திரைப்படம் குடும்பஸ்தன் திரைப்படம் ஜனவரி 24 அன்று வெளிவர இருக்குது. இந்த படத்தை எல்லாருமே பார்த்து உங்களுடைய ஆதரவை தரணும்னு நான் கேட்டுக்கிறேன். அதே போல் இந்த திரைப்படத்தை பற்றிய உங்களுடைய நேர்மையான விமர்சனங்களையும் நான் எதிர்பார்க்குறேன். ரொம்ப நன்றி, வணக்கம்.